දැන් ඒ ඡන්දේ ප්‍රකාශ කරන්න.
தற்போது அந்த வாக்கை பதிவு செய்யுங்கள். பெரும்பாலானவர்கள் ஆதரவாக வாக்களித்துள்ளனர். ஒரு விடயம் உள்ளது. இரண்டாவது பிரேரணை சமர்ப்பிக்கப்படுவதற்கு முன்னதாக எதிர்த்து வாக்களிக்க முடியுமா என பிரதி தலைவர் என்னிடம் கேட்டார். எமது கட்சியில் அதற்கான சந்தர்ப்பம் உள்ளது என நான் கூறினேன். அதனை நாம் நிறைவேற்றினோம். மனச்சாட்சி கிணங்க வாக்களிக்கவும். அடுத்ததாக இரண்டாம் பிரேரணை.
பின்னர் ரெடிக்கல் பிரகடனம் தொடர்பான பிரேரணையை மங்கள சமரவீர முன்மொழிந்ததுடன் கலாநிதி அர்ஷடி சில்வா அதனை வழிமொழிந்தார்.
දෙවනි යෝජනාවට පක්ෂය හිටගන්න.
இரண்டாவது பிரேரணைக்கு ஆதரவானவர்கள் எழுந்து நிற்கவும். நிற்பவர்கள் அதற்கு எதிராக இருப்பின் அமரவும். எதிர்ப்பவர்கள் யாரேனும் உள்ளனரா?
වාඩි වෙන්න.
நிற்பவர்கள் ஆதரவானவர்களாக இருந்தால் அமருங்கள்.
අය පක්ෂ නම් බිම වාඩි වෙන්න. එහෙනම්
கணக்கெடுப்பை நடத்தி இங்கு பின்னர் அறிவிக்கப்படும்.
இன்று நடைபெற்ற ஐக்கிய தேசிய கட்சியின் 54வது சம்மேளன கூட்டத்தின் போது தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் அடுத்து.
මේ සම්මේලනය මුළු රටටම
இந்த சம்மேளனம் நாட்டிற்கு ஒரு செய்தியை வழங்குகின்றது. அந்த செய்தி என்ன? ஐக்கிய தேசிய கட்சியின் அரசாங்கம் ஒன்றை உருவாக்குவதற்கான பயணத்தை இன்று நாம் ஆரம்பித்துள்ளோம். இன்று பாடசாலைகள் சீர்குலைந்துள்ளன. பாடசாலை முறைமை சீர்குலைந்துள்ளது. பாடசாலையில் பிள்ளைகளை அனுமதிக்க முடியாத நிலை உள்ளது. வைத்தியசாலையில் மருந்துகள் இல்லை. வீடொன்றை தேடியும் கண்டுபிடிக்க முடியாது. நாளுக்கு நாள் பொருட்களின் விலைகள் அதிகரிக்கின்றன. நாளுக்கு நாள் வாழ்க்கை சுமை அதிகரிக்கின்றது. உங்களுக்கு ஒன்றை கூற வேண்டும். சம்பளம் அதிகரிக்கப்படாவிட்டாலும் டிசம்பர் 14ஆம் 15ஆம் திகதி லம்போ கார் பந்தயத்தை காண முடியும் என்பதை நான் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். வயிறு நிறையாவிட்டாலும் கண்கள் நிறைய அதனை பார்த்துக் கொள்ளுங்கள்.
මතක් කරන්න කැමති. බඩ පිරෙන්න බැරි වුණත් ඇස් දෙකෙන් හරි බලා ගන්නකෝ.
இதேவேளை கட்சியின் சம்மேளனம் நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளையில் அதில் பங்கு பெற்ற அனுமதி மறுக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஸ்ரீகொத்தவிற்கு வெளியில் பெருந்திரளானோர் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். கட்சி சம்மேளனத்தில் முன்வைக்கப்பட்ட பிரேரணைகள் தொடர்பான வாக்கெடுப்பில் இவர்களால் கலந்து கொள்ள முடியாமல் போனது. இவர்கள் வருகை தருகின்ற போது சம்மேளனத்தினுள் தெரிவு செய்யப்பட்ட சிலர் அமர்ந்திருந்தனர். அனுமதி பத்திரத்துடன் வருகை தந்து சம்மேளனத்தில் கலந்து கொள்ள இடமளிக்கப்படாத பலர் வெகு நேரமாக சோதனைக்குட்படுத்தப்பட்டதால் அசௌகரியத்தை எதிர்நோக்கியதையும் காண முடிந்தது.
මේ වේදනාව කොහෙන්ද යන්නේ? ගහ ගන්න මේ මිනිස්සු මරා ගන්න මේවට. අර මිනිස්සු
මට මේ දේශපාලන වඩා මගේ තියෙන ශක්තිය තුළින් තව දේවල්.
අපේ ජනතාවත් එක්ක එක ගමනක් අපේ තියෙන ප්‍රශ්න අපේ අතර කතා කරමු. මේක වේදිකාවේ කතා කරන්න අවශ්‍යතාවයක් නැහැ. அதே போன்று இன்று சுதந்திரமாக குடும்ப கம்பெனியும் செய்கின்ற அநியாயங்களை நாட்டுக்கு வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும். அது කරුණාවෙන් ඉල්ලා සිටිනවා.
පාස් එකක් දිනන්නේ පොළොන්නරුවේ කාන්තාව මට විතරයි. මට යන්න දුන්නේ නෑ ඇතුළට. ඒක අසාධාරණයි නේද?
ලැප්ටොප් වලට
අපිට ඇතුළට යන්න දෙන්නේ නෑ මේ පක්ෂ.
எமக்கு இதற்குள் செல்ல கட்சி தலைவரிடம் அளிக்கவில்லை. இதுவா கட்சியின் சம்மேளனம் என நாம் கேட்கின்றோம். பெரும்பாலான இளம் தலைவர்கள் உள்ளனர். காலையிலிருந்து காத்திருக்கின்றோம். வாழ்வில் முதல் முறையாக கட்சி சம்மேளனத்திற்கு கலந்து கொள்ள முடியாதுள்ளது. கட்சியின் பெயரை இரத்தத்தால் எழுதி கட்சிக்காக இரத்தத்தை வேர்வையாக்கி கட்சிக்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட்டவர்களை இவ்வாறு கட்சித் தலைவர் நடத்துவார் என நாம் கேட்கின்றோம். ஐக்கிய தேசிய கட்சியால் எமக்கு வழங்கப்பட்ட அனுமதி பத்திரமே இது. இதை எடுத்துக்கொண்டு உள்ளே செல்ல முடியாதுள்ளது. இதுவா ஐக்கிய தேசிய கட்சி என நாம் கேட்க விரும்புகின்றோம்.
පක්ෂය ඇතුළට යන්න බෑ. මේකද මේ එක්සත් ජාතික පක්ෂය කියලා අපි අහනවා.
මේක සම්මේලනයක් අපි මෙච්චර කල් අවුරුදු 50
நாம் 40-50 வருடங்கள் கட்சி சம்மேளனத்திற்கு வந்துள்ளோம். ஒருபோதும் இந்த அளவிற்கு போலீஸ் பாதுகாப்பு, நீர்த்தாரை வாகனங்கள் என இருக்கவில்லை. இது சம்மேளனமா? சம்மேளனம் என்றால் ஜனநாயகம் இருக்க வேண்டும், சுதந்திரம் இருக்க வேண்டும். இங்கு என்ன உள்ளது? ரணில் அவர்கள் இருக்கும் வரை இன்னும் 20 வருடங்களுக்கு ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் ஒன்று இல்லை.
මහත්තයා ඉන්නකල්.
එම්පී නැත්තරම නැති වෙනවා මීට පස්සේ.
இதற்கு மேல் ஒன்றும் இல்லாமல் போய்விடும், இருப்பதும் இல்லாமல் போய்விடும். எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் கட்சி ஆதரவாளர்களின் வாக்குகளை பெற்று முடியுமானால் ஐக்கிய தேசிய கட்சியை வெற்றி பெறச் செய்யுமாறு நாம் அவருக்கு கூறுகின்றோம். தொகுதி அமைப்பாளர் கூட கிராமங்களை அணுக விட மாட்டோம். அதேபோல் நாமே எமது ரெடிக்கல் தீர்மானங்களை எடுத்துள்ளோம். அவர் இல்லை.
අපි ගත්තා, එයා නෙවෙයි.
அன்று இந்த பாதை முழுவதும் மக்கள் நிறைந்திருந்தனர். இன்று அப்படி இல்லை. அழைப்பு விடுக்கப்பட்ட ஆதரவாளர்களுக்கு ஐக்கிய தேசிய கட்சியை பாதுகாக்க முடியாது. ஐக்கிய தேசிய கட்சியை கிராம மக்களே பாதுகாக்க முடியும்.
රකින්න ඕන ගමේ මිනිස්සු.
මම අද දුක් වෙනවා මේ මහා
இன்று நான் மிகவும் வேதனை அடைகின்றேன். நாங்கள் இன்று வீதியிலே உள்ளோம். சிறிகோத்தாவிற்கு செல்ல அனுமதிக்கப்படவில்லை. நாய்களும் ஓநாய்களுமே சிறிகோத்தாவினுள் இருக்கின்றன. யானைகள் இல்லை. யானைகள் வீதியில் வேதனைப்படுகின்றன. வீதியோரங்களில் யானைகள் இருக்கின்றன. இவர்களுடன் இருந்து ஒருபோதும் ஆட்சியோ கட்சியோ அமைக்க முடியாது.
පක්ෂයක් ආණ්ඩුවක් පිහිටවන්න හම්බෙන්නේ.
எவ்வாறாயினும் இன்றைய சம்மேளனத்தின் போது முன்வைக்கப்பட்ட யோசனைகள் நிறைவேற்றப்பட்டதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் திஸ்ஸ அத்தநாயக்க அறிவித்தார்.
අපි ආරාධනා කරලා තිබුණා මේ සමුළුවට 6143ක් ලංකාවේ පළාත් 9න් සහ
இந்த சம்மேளனத்திற்கு 6143 பேருக்கு நாம் அழைப்பு விடுத்திருந்தோம். நாட்டில் உள்ள 9 மாகாணங்களிலும் எம்முடன் இணைந்துள்ள நிறுவனங்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள் மற்றும் ஏனைய அமைப்புகளும் இதில் அடங்குகின்றனர். 5315 பேர் இன்று இந்த சம்மேளன இடத்திற்கு வருகை தந்துள்ளனர். இதற்கமைய வாக்கு கணிப்பிற்காக வருகை தந்துள்ள சட்டத்தரணிகள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் குழு மற்றும் ஏனைய தரப்பினர் வழங்கிய தரவுகளுக்கு அமைய 4978 பேர் பிரேரணைக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளனர். அதேபோல் பிரேரணைக்கு எதிராக 337 பேர் வாக்களித்துள்ளனர். அதற்கமைய மேலதிக வாக்குகளினால் இந்த யாப்பு திருத்தம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
337ක්.
ඒ අනුව බහුතර ඡන්දයෙන් මේ ව්‍යවස්ථා සම්පාදන සංශෝධන යෝජනාව සම්මත වෙලා.
கட்சியின் சம்மேளனம் நிறைவு பெற்றதன் பின்னர் அதில் கலந்து கொண்ட சிலர் கருத்து வெளியிட்டனர். பொதுச் செயலாளர் அவர்களே, இன்று நடைபெற்ற கட்சி சம்மேளனத்தை சிரச ஊடக பிரிவு ஒளிப்பதிவு செய்வதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை. அதற்கான காரணம் என்ன? ஏற்பாட்டாளர்களிடம் வினவிய போது அவர்கள் உங்களிடம் வினவுமாறு கூறினர்.
මාධ්‍ය සඳහා
ஊடகங்களுக்கான அனுமதி பத்திரம் வழங்கும் நடவடிக்கை என்னால் முன்னெடுக்கப்படவில்லை. ஊடக ஒளிப்பதிவு தொடர்பாக எமது ஊடக பிரிவே இது தொடர்பாக செயற்பட்டது. அது குறித்து அவர்களிடமே வினவ வேண்டும். கட்சி பிரதிநிதிகள் தொடர்பான நடவடிக்கைகளை நான் முன்னெடுத்தேன்.
කාර්යභාරය විතරයි.
பொறுப்பு கூற வேண்டிய அதிகாரி யார்?
அது கட்சி தலைவரின் ஊடக பிரிவு.
වැදගත් අවස්ථාවක් ක්‍රියාත්මක වෙනකොට
முக்கியமான நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்படுகின்ற போது அனைத்து ஊடகங்களுக்கும் அதற்கான செய்தி சேகரிப்பிற்கு அனுமதி வழங்கப்பட வேண்டும். சில ஊடகங்களுக்கு அதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்படாமை எண்ணி நான் கவலையடைகின்றேன்.
ඒකට මේ අවස්ථාව නොලැබීම ගැන.
අවුරුදු 6කට අපේ වර්තමාන නායක
6 வருடங்களுக்கு எமது தலைவர் ரணில் விக்ரமசிங்க தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அவரின் தலைமைத்துவத்தை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். அவர் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி வேட்பாளராக போட்டியிட்டு எமது கட்சியை வெற்றி பெறச் செய்து கிராமங்களில் கஷ்டப்படும் கட்சி ஆதரவாளர்களுக்கு சிறந்த நாளொன்றை ஏற்படுத்துவார் என நாம் நம்புகின்றோம்.
බැටකන UNP කාර්යයට හොඳ දවසක් ඇති කරන්න කටයුතු කරයි කියන එක.
පළවෙනි යෝජනාව සම්බන්ධ
முதல் யோசனை தொடர்பில் எமது அதிருப்தியை நாம் வெளிப்படையாக தெரிவித்தோம். முதல் யோசனைக்கு எதிராக எமது வாக்கை பயன்படுத்தினோம். மேலதிக வாக்குகளுக்கு மதிப்பளிப்பதே ஜனநாயகம்.
සාතිශය බහුතරයට එකඟ වීම තමයි ප්‍රජාතන්ත්‍රවාදය කියන්නේ.
මේ සම්මේලනය
இந்த சம்மேளனத்தை ஐக்கிய தேசிய கட்சியின் எதிர்கால பயணத்திற்கு மிகவும் சிறந்த வலுவான சம்மேளனமாக நாம் காண்கின்றோம்.
අපි දකිනවා.
මේ රටටම පෙන්නුවා.
பல்வேறு கருத்துக்கள் காணப்படுகின்ற கட்சியொன்று ஜனநாயக முறையினூடாக எவ்வாறு முன்னோக்கி செல்வது என இந்த நாட்டிற்கு காண்பித்துள்ளோம். அரசாங்கத்தின் பொருளாதார மாற்றத்தை எதிர்வரும் 6-7 மாதங்களுக்குள் நாம் காண்பிக்கின்றோம்.
දැන් මේක එක්සත් ජාතික පක්ෂ.
ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்களுக்கு இது ஒரு சிறந்த தகவலாகும். இந்த கட்சி பொது தேர்தல் மற்றும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்காலத்தில் வெற்றி பெறும். அதற்கான நடவடிக்கையை இன்று நாம் ஆரம்பித்துள்ளோம்.
සාර්ථක සම්මේලනයක්.
வெற்றிகரமான சம்மேளனம் ஒன்று நிறைவடைந்துள்ளது. உண்மையான மக்களின் கருத்து இன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி ஒன்றிணைந்து முன்னோக்கி செல்கின்ற வரம் ஒன்றை பெற்றுள்ளது என்று நாம் கூற வேண்டும்.
විශේෂයෙන්ම ජනාධිපතිවරණයක් එනවා හෙට අනිද්දා.
ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடத்தப்பட உள்ளது. அந்த தேர்தலில் போட்டியிடுவது யார்? அதன் பின்னர் நாம் வெற்றியீட்டினால் அல்லது தோல்வியடைந்தால் நாம் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எவ்வாறு முன்னெடுப்பது என்பது தொடர்பில் இளம் உறுப்பினர்கள் என்ற ரீதியில் நாம் கவனம் செலுத்தினோம். ஏற்பட்டுள்ள நிலை தொடர்பில் நான் தெளிவுற்றுள்ளேன். எதிர்காலத்தில் கட்சி மேற்கொள்கின்ற தீர்மானங்களுக்கு அமைய நாங்களும் தீர்மானங்களை எடுப்போம்.
මම හිතනවා පෞද්ගලිකව මගේ මතය
6 வருடங்கள் நீண்ட காலப்பகுதி என்பது எனது தனிப்பட்ட கருத்தாகும். அனைவரும் எடுத்த தீர்மானம் தொடர்பில் நாம் தலை வணங்க வேண்டும்.
අපි ඡන්ද කාලේ ඉතලා ගැත්තෝ වෙලා කියලා දේශපාලන.
தேர்தல் காலங்களில் நாம் தேர்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவோம். இவர்கள் தமது தேவைகளை மட்டும் நிறைவேற்றிக் கொள்வார்கள். நாங்கள் கிராம மக்களோடு செயற்படுவோம். இதனை அரசியல்வாதிகளும் கிராம மக்களும் எடுத்துக்காட்டாக கொண்டு சுயாதீன அரசியல் ஒன்றை முன்னெடுத்து மக்களுடன் இருக்குமாறும் இந்த நகைச்சுவைகளை கருத்தில் கொள்ள வேண்டாம் என்றும் கூறுகின்றோம். இவ்வாறு நாம் அரசியல் நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்ற போது இந்த அரசியல்வாதிகளுக்கு நாம் முக்கியமானவர்கள் அல்ல. இவர்களுக்கு ரடிக்கல் என்ற அரசியல்வாதிகளே முக்கியமானவர்கள். இந்த வார்த்தையின் சரியான அர்த்தம் தெரியுமெனில் இவ்வாறான தலைவர்கள் இந்த மாதிரியான மாநாடுகளை நடத்த மாட்டார்கள். இந்த மாநாடு முற்று முழுதாக பொய்யான ஒன்றாகும்.
இன்று நடைபெற்ற ஐக்கிய தேசிய கட்சியின் சம்மேளனத்தில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட கட்சியின் பிரதி தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க.
ව්‍යවස්ථා සංශෝධනයට පක්ෂ වීමට විරුද්ධ වීමට මම කාගෙන්වත් අවසරය ගත්තෙත් නෑ.
யாப்பு திருத்தத்திற்கு ஆதரவு தெரிவிக்கவோ எதிர்ப்பு தெரிவிக்கவோ நான் யாரிடமும் அனுமதி பெறவும் இல்லை, பெறப்போவதும் இல்லை. ஏனெனில் முதுகெலும்பு உள்ள பிரேமதாசவின் மகன் நான் ஆவேன். எனது கருத்தை அமைதியாகவும் ஒழுக்கத்துடனும் கட்சி சம்மேளனத்திற்கு வருகை தந்து தெரிவிப்பதற்கான உரிமை எனக்கு உள்ளது. இந்த திருத்தத்தை நான் எதிர்ப்பதற்கு எந்தவித தனிப்பட்ட காரணமும் கிடையாது. தனிப்பட்ட ரீதியில் எனக்கு விசேடமான அவசரமும் கிடையாது. எனினும் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்களுக்கு அவசரம் உள்ளது. 1994ஆம் ஆண்டிலிருந்து தெளிவான வெற்றியை பெறுவதற்கு எம்மால் முடியவில்லை. ஆகவே நான் எனது கருத்தை எனது மனசாட்சிக்கு அமைய தெரியப்படுத்தினேன். நான் இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன். அடுத்த தேர்தலில் கண்டிப்பாக ஜனாதிபதி வேட்பாளராக ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரை போட்டியிட வேண்டும். ஏதேனும் ஒரு காரணத்தினால் கட்சி தலைமைத்துவம் போட்டியிடாவிட்டால் இந்த சீரற்ற நிர்வாகத்திற்கு எதிராக கட்சியின் தலைமைத்துவத்துடன் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவேன். தலைமைத்துவம் இல்லாமல் தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்பதனை நினைவிற்கொள்ளுங்கள். கட்சியின் தலைமைத்துவத்திற்கு நான் ஒன்றை கூற வேண்டும். நீங்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டால் நான் எனது உயிரை பணயமாக வைத்து இந்த நாட்டில் ஐக்கிய தேசிய கட்சியின் ஜனாதிபதி ஒருவர் உருவாக்க பாடுபடுவேன். ஆனால் ஐக்கிய தேசிய கட்சிக்கு சொந்தமான உரிமை ஜனாதிபதி வேட்பாளர் என்னும் இடம் வேறு எவருக்கேனும் குத்தகைக்கு வழங்கப்பட்டால் நான் அதற்கு எதிர்ப்பு வெளியிடுவேன்.
බදු දෙන්න හැදුවොත් ඒකත් මම ජීවිත පරිත්‍යාගයෙන් විරුද්ධ වෙනවා.
අපේ අනේ සර් මට හිමිතැන දෙන්න කියලා අපි සින්දු.
சார் எனக்கு தாருங்கள் என பாடல்களை பாடி பதவிகளை பெறுபவர்கள் நாம் அல்ல. செயலில் நிரூபித்து நாம் அதனை பெற்றுக் கொள்வோம் என்பதனை இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்கின்றேன். எவ்வாறு வெற்றி பெறுவது என்பதனை நாம் காண்பிக்க வேண்டியுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி என்பது ஒருவரது அல்லது இருவரது கட்சி அல்ல. இந்த கட்சியை உருவாக்கிய D.S. Senanayake, Dudley Senanayake, Sir John Kotelawala, J.R. Jayewardene, Ranasinghe Premadasa, T.B. Wijetunga, Ranil Wickremesinghe ஆகியோர் இந்த கட்சியை கட்டி எழுப்பியுள்ளனர். இது தந்தையிடமிருந்து மகனுக்கு போய் சேரும் கட்சி அல்ல. இயலுமை உள்ள கட்சியாக இதனை மாற்றுவோம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமைத்துவத்தை விரட்டி அடிப்பதற்கு எமது பூட்டன்மார் சிறைவாசம் அனுபவித்துள்ளனர். அவர்கள் கோட்டையில் உள்ள காணிகளை அரசு உடைமையாக்கியுள்ளமையை ஞாபகப்படுத்துகின்றேன். மாகாண சபை தேர்தலில் நாம் எந்தவித பதவிகளும் இல்லாமல் 300க்கு மேற்பட்ட கூட்டங்களில் கலந்து கொண்டோம். ஏன் எம்மால் வெற்றி பெற முடியவில்லை? எமது ஒற்றுமையின்மை காரணமாகவே இந்த சீரற்ற அரசாங்கம் ஆட்சியில் உள்ளது. ரணில், சஜித், ரவி ஆகியோர் ஒரே கூட்டத்தில் பங்கு பற்றினால் நிச்சயம் வெற்றி கிட்டும்.